நல்ல பாராளுமன்றத்தில் நடுவில் நிற்க வச்சு பொலேர்னு விட்டா எப்படி இருக்கும்? கிட்டத்தட்ட priyanka gandhi அதைத்தான் செஞ்சிருக்காங்க. அவர் ஒருத்தருக்கு கொடுத்த குடுல மொத்த பயலுக்கு அண்டம் கட்டியிருக்கும்னா பார்த்துக்கங்களேன். இப்படியெல்லாம் பேச ஆள் இல்லைன்ற தைரியத்தில் தானே இவங்க ஆடு ஆடுன்னு ஆடினாங்க. மொத்தமாக அத்தனை பயலையும் பிடிச்சி ஆட்டை தொழுவத்தில் கட்டி அடிக்கிற மாதிரி ஒரு ஆளை இறங்கியிருக்காங்க. நல்லா கேட்டாங்க. அண்ணா சீ சிரிக்கிற வெக்கமா இல்லை, இதுக்கெல்லாமா சிரிப்ப, இதுக்கு நீ அசிங்கப்படணும்னு அவங்களுக்குள்ளேயே கேட்டாங்கப்பா. அத்தனை பேருக்கு முன்னாடி 10 ரூபா. மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா கூத்தடி கோபி. இனிமே அநேகமாக ஐயா அட்டனன்ஸு போடுறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் நிற்கிற அந்த ஸ்டைலு, அந்த பேசுகிற அந்த தோரணை, இன்னும் சொல்லப்போனால் பார்க்குற அந்த பார்வை தெரிஞ்சு போயிடும். இது நமக்கு அடிமையா இல்லை நம்ம அதுக்கு அடிமையான்ட்டு. ஒட்டுமொத்த பாராளுமன்றத்தையும் கட்டி ஆள்றதுக்கு ஒரு ஆள் இப்போ உள்ளே வந்திருக்கு. நீங்கள் ஒத்துக்கலை அப்படின்னாலும், நீங்கள் என்ன அதுக்கு வேற ஏதாவது காரணம் சொன்னாலும் இதான் நெசம். priyanka gandhi உள்ள அந்த கண்ணாடி போட்டுட்டு எதிர்த்தாப்புல ஒரே ஒரு பார்வை தான் சார் பார்த்தாங்க. ஒட்டு மொத்தமாக கப்பு சிப்புன்னு பேசாமல் உட்கார்ந்துருக்கிறாங்க. உண்மையிலே பிரியங்கா காந்தியோடைய அந்த மெய்டன் ஸ்பீச், அந்த முதல்ல பேசுவாங்க இல்லைங்களா, அந்த ஸ்பீச் பேசியிருக்காங்க பாராளுமன்றத்தில். அவங்க பேசுறது காங்கிரஸோட வளர்ச்சியை பற்றி பேசலை, காங்கிரஸ் எப்படி ஜெயிச்சு வந்துச்சு அப்படின்றத பேசலை. இன்னும் சொல்ல போனால் பாஜக எவ்வளவு கொடுமைப்படுத்துது அப்படின்றத பேசலை, மக்கள் எந்த அளவுக்கு முடக்கப்படுறாங்கன்றதை பற்றி பேசியிருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு எடுத்து அவங்களோட அந்த என்டையர் ஸ்பீச்சோட ஒரே ஒரு விஷயம் இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஐயா rahul gandhi எடுத்த அதே விஷயத்தை தான் priyanka gandhi கையில் எடுத்து சாட்டையாக சொல்லியிருக்காங்க. உண்மை அதுதான். இந்த குதிரையை போட்டு அட்டி அடி, முரட்டு குதிரையை போட்டு அட்டி அடி அடித்து வழி கொண்டு வருவாங்க இல்லை, கிட்டத்தட்ட அதே வேலையை தான் priyanka gandhi இன்னைக்கு பாராளுமன்றத்துக்கு உள்ளே பார்த்துருக்காங்க. அவங்க சொன்னது, இந்த அரசியலமைப்பு சட்டத்தை அரசியல்வாதிகள் மதிக்கிறாங்களோ இல்லையோ, அதிகாரிகள் மதிக்கிறாங்களோ இல்லையோ, மக்கள் மதிக்கிறாங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்து மேல இன்னமும் மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க. இந்த அரசியலமைப்பு சட்டம் ஏதோ ஜஸ்ட் ஒரு டாக்குமெண்ட் மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் இதை உருவாக்குறதுக்கு பாபா சாஹேப் அம்பேத்கரும் சரி, மௌலானா ஆசாத்ஜியும் சரி, ராஜகோபாலாச்சாரியும் சரி, கடைசியாக ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க. இது வரைக்கும் நேருவை பார்லிமெண்ட்ல அவர் மேலே பழைய சுமத்ததுக்காக மட்டுமே அந்த பேரை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. மொத்தம் முறையா அந்த அம்மா தைரியமாக நெஞ்ச நிமித்தி கத்தா சொன்னாங்க, ஜவஹர்லால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாஸ், நேரு ஜி அப்படின்னாங்க. ஆகிய இருக்கிறவையெல்லாம் உள்ள உண்மையிலே இதை எதிர்பார்க்கவே இல்லை. என்ன சொல்றதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேன்ருச்சு. இது வரைக்கும் எதுக்குமே எதுக்கு நேரு வந்து பாராளுமன்றத்தில் இழுத்தாங்கன்னா நாடு நாசமாக போச்சு, நாடை வந்து குழிக்குள்ளே தள்ளினது, அவரால் தான் அத்தனையும் குடிமொழியை போச்சு அப்படின்னு சொல்றதுக்காக மட்டுமே நேரு பேரை இழுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குனதுல பெரும் பங்கு இவங்க அத்தனை பேருக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஆரம்பிச்சது தான். எடுத்தாங்களே பாருங்க ஓட்டம், என்ன பேசுறதுன்னு தெரியாம வாய் எடுக்க வருது, நல்லா வருது. ஏதாவது இல்லை பேசுனா மறுபடியும் ஏதாவது பேசும் அந்த அம்மா. ஏன்னா அந்த அம்மா பேசுனது உத்தரப்பிரதேசத்தில் நடந்த அந்த உன்னாவ் பிரச்சனை, அப்புறம் இங்கே டெல்லியில் நடந்த பிரச்சனை, அந்த 17 வயசு பொண்ணு 8 வயசு பொண்ணு, மணிப்பூரில் நடந்த பிரச்சனைக்கு நம்ம ஐயா இது வரைக்கும் போய் மானத்தை காப்பாற்றலைனாலும் பரவாயில்ல, அந்த காயம்பட்ட இடத்துக்கு ஏதாச்சும் ஒரு களும்பாவது தடவி இருக்கணும். ஆனால் ஐயாவுக்கு அதை பற்றி, ஏன்னா வாயிலேருந்து மட்டும்தான் அவ்வளோ களிம்பு வருமே தவிர வழியில் எங்கேயுமே வராது. அந்த மணிப்பூருக்கு போகிற வழி எங்கேயுமே ஐயாவுக்கு கிடையாது. இந்த மாதிரி ரொம்ப கொடூரமாக பெரிய பெரிய நியூஸ் ஆச்சு இல்லைங்களா, அத்தனை பேரையும் போயிட்டு priyanka gandhi பார்த்துருக்காங்க. விக்டிம் உயிரோட இருந்த விக்டிமை, இல்லைன்னா அந்த விக்டிமோட அப்பா அம்மா அண்ணன் ஒய்ஃப், இவங்களை பார்த்துருக்காங்க. போயிட்டு priyanka gandhi பார்த்துருக்காங்க. அதில் ஒரு பாதிக்கப்பட்ட விக்டிம் ஒரு பொண்ணு போராடி இருக்கு, நியாயத்துக்காக போராடி இருக்கு, ரொம்ப பயங்கரமாக போராடி இருக்கு, தன்னந்தனி ஆளாக நின்று போராடி இருக்கு. அப்படி அந்த அம்மா போராடினதுக்கு, அந்த பாப்பா போராடினதுக்கு அதுக்கு கிடைச்ச பரிசு, அவங்க வீட்டுக்குள்ளே பூந்து அவங்க அப்பா அம்மா அண்ணன் தம்பி அத்தனை பேரையும் எவன் அந்த பொண்ணை பலாத்காரம் பண்ணி அந்த நிலைமைக்கு ஆளாகலனோ அவனை சேர்ந்தவங்க உள்ள பூந்து உள்ளூர் போலீஸ் உதவியோடு அடிச்சிருக்காங்க. அது நடந்திருக்கு. உதவியோட தான் போலீஸு போயிட்டு அடிக்கல கூட, அவங்க அடிச்சுட்டு பேசாமல் வர்ற வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கு. ஆனால் இவ்வளவு நடந்தும் அந்த பொண்ணோட அப்பாவே சொல்லியிருக்காரு, வேண்டாமா நம்ம விட்டுடலாம், இதெல்லாம் நமக்கு தேவையில்லை. அந்த பொண்ணு தொடர்ந்து போராடி இருக்கு நீதிமன்றத்தில்.
அவங்க எதுக்கு சொல்ல வராங்கன்னா, அந்த பொண்ணுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்து மேலே இன்னமும் நம்பிக்கை இருக்குது, போராடுற வரைக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. அதை சிரிச்சாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, ஆப்போசிட்ல இருக்க அந்த பாஜக எம்பி ஒருத்தர் சிரிச்சார். அப்படியே சிரிச்சதுக்கு சடனாக சூடானது காரணம் ஒன்றே ஒன்று தான். அருண் வால்மீகின்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வேலை பார்க்குற ஒரு தூய்மை பணியாளர், ஆக்ராலன்னு நினைக்கிறேன். அங்கே ஸ்டேஷனில் ஏதோ ஒரு சின்ன பொருள் காணா போயிருக்கு, ஏதோ ஒரு பொருள் காணா போயிருக்கு. அந்த பொருளை எடுத்தது இந்த அருண் வால்மீகியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவரை மட்டும் கூப்பிட்டு வச்சு தொந்தரவு பண்ணல. அவரை, அவர் ஒய்ஃபை, அவங்க அப்பாவை, அவங்க பிள்ளைங்களை அத்தனை பேரையும் கூப்பிட்டு வச்சுருக்காங்க. ஒட்டுமொத்த குடும்பத்தை பரிவார் அப்படிம்பாங்கல்ல, அதை சொல்லி கூப்பிட்டு வைக்கிறப்ப தான் சடக்குன்னு குளுக் அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்காப்புல பாஜக எம்பி. கட்டுப்பாயிட்டான். வக்கமா இல்லை உனக்கு, அசிங்கமா இல்லை, எப்படி உன்னால இதுக்கெல்லாம் சிரிக்க முடியுது, இவ்வளவுதான் சார் லட்சணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க. கூப்பிட்டு வச்சு அந்த அருண் வால்மீகியை அடிச்சே கொண்டிருக்காங்க, அடிச்சே கொண்டிருக்காங்க. இது நடந்திருக்கு. ஆனால் இதெல்லாம் வெளியில் யாருக்கும் தெரியாது. ஏன்னா அந்தந்த ஊர் போலீஸ் ஸ்டேஷன்லாம் நாட்டாமையாக மாறிட்டாங்க. நார்த்தில் இப்போ எவ்வளோ போலீஸ் ஸ்டேஷன்லாம் நடத்துறது கிடையாது. அதெல்லாம் ஊர் தலைவர்கள் மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க வச்சது தான் சட்டம், அவங்க வைக்கிறது தான் நியாயம், அவங்க கொடுக்கறது தான் தீர்ப்பு. செத்துட்டானா தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. அந்த இறந்து போனார்ல, அவரோட ஒய்ஃபை போய் priyanka gandhi பார்த்துருக்காங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, எனக்கு நியாயம் வேணும், நான் போராடுவேன். இன்னமும் இந்த மாதிரி ஆட்கள் கீழே கடை நிலையில் இருக்கிறாங்க இல்லைங்களா. இவங்க கத்துறதெல்லாம் அங்கே இருக்கிறவங்க காதுக்கு கேட்காதுன்னு வைங்களே, இவங்க கத்துறதை பார்த்துட்டு ஜாலியாக சந்தோஷத்தில் கத்துறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க மேலே இருக்கிறவங்க. ஆனால் அங்கே இருக்கிற யாரும் அவன் அப்படி கத்தலை. நியாயத்துக்காக கடைசி வரை நாங்கள் போராடுறோம். அந்த ஒரு நியாயத்தை உடைக்கிறதுக்காகத்தான் இங்கே ஒரு கட்சி ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துருக்கு. ஒரு வேளை இந்த எலெக்ஷனில், இந்த 2024 எலெக்ஷனில் ஒரு வேளை இந்த ரிசல்ட் வராமல் அவங்க நினச்ச மாதிரி ஒரு ரிசல்ட் வந்துருந்துச்சு, இந்நேரம் அரசியலமைப்பு சட்டத்தை கப்பல் விட்டுருப்பாங்க, ஒவ்வொன்றா கிழிச்சு மாத்துறதுக்கான எல்லா வேலையும் இவங்க பார்த்துருப்பாங்க. இன்னைக்கு அவங்க கையையும் காலையும் கட்டிக்கிட்டு முண்ட முடியாமல் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் எதிர்த்தாப்புல இவ்வளவு ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கிறது இருக்கலாம். அவங்க ஆல்ரெடி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் பண்ணிட்டாங்க, தொகுதியை இன்னும் கொஞ்சம் பிரிப்போம்ட்டாங்க. அதுக்கு தானே புது நாடாளுமன்றமே கட்டினது. அத்தனையும் ஒன்றா வந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க வச்சது தான் மெஜாரிட்டி. அதுக்கப்புறம் மெஜாரிட்டின்ற பேச்சுக்கே வேலை இல்லை.
யார் எதிர்கட்சின்னு ஒன்று இல்லை, இருக்கிறது இல்லாததும் ஒன்று மாதிரி தான் இருக்குது. இப்போ இருக்கிறாங்க, இப்போ சொல்கிறாங்களே எங்களை முடக்கிறாங்க, எங்களை அப்படியே வந்து தடுக்கிறாங்க, எங்களை உடைக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் முன்கூட்டியே யோசிச்சு வச்சு நல்ல வேளை அதை இப்போ எதுவும் பண்ண முடியாமல் அப்படியே வச்சுக்கிட்டு நிற்கிறாங்க, முழிக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு டெய்லர் சம்பவம். ஒரு டெய்லரு நார்த்தில் ஒருத்தர், ரெண்டு பசங்களை எப்படியாவது படிக்க வைக்கணும்னு சொல்லி டெய்லி ஸ்கூலில் 17 வயசு ஒருத்தன், 10 வயசு ஒருத்தன், டெய்லி ஸ்கூலில் இவர் தான் கொண்டு போய் இறக்கி விட்டுருக்காரு. அதே மாதிரி ஒரு நாள் போயிட்டு இறக்கிட்டு வந்திருக்காரு. இறக்கிட்டு வந்தப்போ ஏரியாவில் கலவரம், போலீஸ் வருது, துப்பாக்கி சுடுது, செத்துட்டார். ஒரு குடும்பம் அழிஞ்சு போச்சு. ஆனால் அந்த பசங்க ஒருவேளை நார்மலாக இருக்கிற பசங்க என்ன பண்ணியிருப்பாங்க தெரியுமா? உண்மையில் அந்த சைடு இருக்கிறவங்களோட உணர்வு, பழி வாங்குவோம், யார் இதை செஞ்சா, என்ன காரணம், யார் சுட்டா, இப்படியே போகும். ஆனால் அந்த ரெண்டு பசங்களும் எங்கள் அப்பாவுக்கு ஆசை எங்களை டாக்டராக்கி பார்க்கறது தான், அதை நாங்கள் செய்வோம். அந்த பசங்களையும் போயிட்டு priyanka gandhi பார்த்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு வேலை பார்த்துருந்தா, ஐயா மோடி செஞ்சிருந்தா, நேரில் போயிருந்தா, நான் நிற்கிறேன் உனக்குன்னு ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன எடுக்க முடியுமோ அவர் பவருக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை, அப்பாற்பட்டதுன்னு எதுவுமே இல்லை, எல்லாமே அவர் பவருக்கு உட்பட்டது. அவர் நினைச்சிருந்தா கீழே இருக்க ஒவ்வொருத்தனையும் நம்மளை காப்பாற்றிருக்க முடியும், பல விஷயங்களை தடுத்து இருக்க முடியும், பல உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். ஆனால் அவர் பண்ணலை. அதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் அவர் பண்ணுறதுக்கு ஏன் இப்போ அரசியல் அப்படின்னு வெளியில எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. இதைத்தான் அவங்க பேசுனாங்க. இதை பேசி முடிச்சு உட்கார்ந்ததுக்கப்புறம் rahul gandhi சிரிச்சுக்கிட்டே இருக்கார். இனிமேல் நான் எந்திரிக்க வேண்டிய அவசியமே இருக்காது பிள்ளைய. அவர் நினச்சிட்டு இருக்காரு, வரட்டு வரட்டு பரவாயில்ல, இந்த சைடு நீ டயர்ட் ஆகிறப்ப நீ உட்காருமா தங்கச்சி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் உட்கார்ந்தாப்புல. நல்லா இருந்துச்சு. இன்னும் இது ஜஸ்ட் ஒரு பிகினிங், முன்னுரை. இன்னும் ஏகப்பட்ட எபிசோட்ஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். எனக்கு உண்மையில அந்த ஒரு தருணம் பார்க்கணும். ஐயா அமித்ஷா, ஐயா மோடி, ஆப்போசிட்டில் priyanka gandhi நின்று பேசணும், அதுக்கு பதில் சொல்லணும். இது வரைக்கும் எதுக்கும் பதிலெல்லாம் சொன்னது கிடையாது. பட் இருந்தாலும் ஒரு கேள்வி, இந்த சம்பவம் கண்டிப்பாக நடக்கும். இவங்க கேட்க அவர் விருட்டுன்னு எழுந்திரிச்சு சரட்டுன்னு நடந்து ஐயா ரஜினி மாதிரி போக பதில் சொல்லிட்டு போக, சார் இந்த வசூல் ராஜா படத்தை சொல்லுவாங்கள்ல, நான் வேதாள மாதிரி முதுகுல ஏறி உட்காந்துட்டு கேள்வியாக கேட்பேன், அதுக்கு தானே வாங்கியிருக்கேன் ஓட்டு அப்படின்னு கேட்டாலும் கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. பார்ப்போம். நன்றி.